இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மிக கொடூரமான சட்டமாக கருதி தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் ஒரு வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் முன்வந்த பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வந்து தெளிவாக சொல்லியிருந்தார், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கிறேன் என்றது மட்டுமல்ல, அதுக்கு பதிலாக வந்து வேறு எந்த விதமான சட்டத்தையும் கொண்டு வர தேவையில்லை என்ற விஷயத்தை தான் வலியுறுத்தினார்.
கௌரவ ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள், உங்களுக்கு 5 நிமிடங்கள் கிடைக்கின்றது. இன்னும் அதிகமாக எனக்கு தாருங்கள்.
அவர்களே, கௌரவ சமிந்த விஜேசிறி அவர்கள் கொண்டு வருகின்ற இந்த பிரேரணையிலே ஆமோதித்து பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரேரணை குறிப்பிடுகின்றது, கணக்காய்வு அறிக்கைகளின் ஊடாக முன்வைக்கப்படுகின்ற பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரித்தல். உண்மையிலே வந்து இப்படிப்பட்ட ஒரு பிரேரணை ஏற்கனவே இருக்கக்கூடிய அறிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரை செய்வது எந்த அளவுக்கு ஒரு வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதை இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உணர வேண்டும். இது இந்த ஆய்வு அறிக்கைகள் தொடர்பான விடயங்கள் மட்டுமல்ல, நாட்டினுடைய பிரதான சட்டமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பை வந்து 38 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு சில அம்சங்களை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது, நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து என்று 38 வருஷமாக வந்து சர்வதேச சமூகமே வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த நாட்டினுடைய நிலைமை. ஆகவே இன்றைக்காவது இப்படிப்பட்ட ஒரு பிரேரணை ஒன்று கொண்டு வந்து இந்த பிரேரணையுடைய பரிந்துரை ஊடாக இந்த பாராளுமன்றத்துடைய இல்லாட்டி இந்த அரசாங்கங்களுடைய இந்த படுமோசமான கலாச்சாரத்தை மாற்றி அமைக்கிறதுக்குரிய ஒரு நிலைமை உருவாகும் என்றாவது நாங்கள் இந்த பிரேரணையை சமிந்த விஜயசிறி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஓடு இணைந்து இதை ஆதரிக்க விரும்புகின்றோம். குறிப்பாக வந்து நான் இந்த ஆய்வறிக்கைகள் தொடர்பாக சொல்ல வேண்டியது, இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்யவில்லை என்று சொல்லித்தான் மக்கள் கடும் அதிருப்தியிலே இந்த அரசாங்கத்துக்கு, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை வழங்கி 3ல் 2 பெரும்பான்மைக்கும் விட ஒரு மகத்தான பெரும்பான்மையை வழங்கி ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் அரசாங்கங்கள் நடாத்தின ஆய்வுகளின் அடிப்படையிலே இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மிக கொடூரமான சட்டமாக கருதி தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் ஒரு வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் முன்வந்த பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வந்து தெளிவாக சொல்லியிருந்தார், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறேன் என்றது மட்டுமல்ல, அதுக்கு பதிலாக வந்து வேறு எந்த விதமான சட்டத்தையும் கொண்டு வர தேவையில்லை என்ற விஷயத்தை தான் வலியுறுத்தினார்கள். இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்றைக்கு நடைமுறையில இருக்கு. இது இந்த முடிவு இந்த அரசாங்கம் மக்கள் மட்டத்திலே ஒரு ஆணையை பெறுவதற்கு அறிவிச்சதே வந்து ஆய்வுகளின் பிரகாரம் தான், ஆய்வுகளின் பிரகாரம் தான். அந்த அடிப்படையில இன்றைக்கு கிட்டத்தட்ட 14, 12, மன்னிக்கவும், 12 13 தமிழ் அரசியல் கைதிகள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கொடூரமான சட்டம், கொடூரமான சட்டம், அதை முற்றுமுழுதாக நீக்க வேண்டும் என்று இன்றைக்கும் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த சட்டத்துக்கு கீழே இன்றைக்கு தவறாக கைது
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
செய்யப்பட்டு இன்றைக்கு வந்து சிறையில இருக்கிறவர்களை விடுறதுக்கு தயாரில்லை. அதுவும் குறிப்பாக நான் சொல்ல விரும்புகின்றேன், திரு எஸ் கிருபாகரன் அவருடைய ரிமாண்ட் நம்பர் 5710. அவர் தொடர்பாக நான் எத்தனையோ முறை இந்த பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன். அவர் இன்றைக்கு ஹம்பாந்தோட்டையில இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையிலே அவரை மாற்றி அமைச்சிருக்கிறார்கள். PTA கீழே இருக்கிறார். அவருடைய குற்றொப்புதல் வாக்குமூலம் ஒரு வழக்கிலே நிராகரிக்கப்பட்டது. அது பலாத்காரமாக எடுக்கப்பட்டதாக வந்து நிராகரிக்கப்பட்டு அவர் அந்த வழக்கிலே இருந்து விடுதலையாகிறார். அதே குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை வச்சுக்கொண்டு இன்னொரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்து இன்றைக்கு அவர் தொடர்ந்தும் வந்து சிறையில இருக்கிறார். சிறையில இருக்கிறவர் மட்டுமல்ல, இன்றைக்கு அவர் வந்து அம்பாந்தோட்டையிலே, உண்மையிலே அவருடைய வழக்குகள் எல்லாம் colombo ல இருக்கு. எந்த விதமான நியாயம் இல்லாமல் அம்பாந்தோட்டையில இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலைக்கு வந்து மாற்றி அமைத்து அவர் இன்றைக்கு வந்து சிறையிலே வந்து வாடிக்கொண்டிருக்கிறார். அவர் கேட்கிறார், எத்தனையோ இடங்கள்ல வந்து அவர் கேட்டிருக்கிறார் வந்து தனக்கு வெலிக்கடை சிறைக்கு வந்து திருப்பி, I'm finishing madam,
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
நான் நிறைவு செய்கின்றேன்.
வந்து திருப்பி அனுப்ப சொல்லி, அது எத்தனையோ ஆய்வுகள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி போட்டு இந்த அரசாங்கம் கூட அது சம்பந்தமா எந்த விதமான முடிவும் இல்லை. இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றேன். இன்னொரு அரசியல் கைதி, அதுவும் PTAக்கு கீழே அரவிந்தன் என்ற பேர்ல, அவருடைய உண்மையான பேர்,
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
முடித்துக் கொள்ளுங்கள்.
அவர் இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேல டிடென்ஷன் ஆர்டர்ல PTA கீழே இருக்கிறார். அவர் தொடர்பா அவர் இன்றைக்கு சுகம் இல்லாமலும் இருக்கிறார். அவர் தொடர்பா எந்த விதமான விசாரணையும் இல்லை. இது ஒரு அநியாயம். கௌரவ உறுப்பினர் அவர்களே, பிரதமர் அவர்களும் இங்கே இருக்கிறார்கள். இது ஒரு அநியாயம், இது தேவையில்லாத விஷயம். சாட்சியம் எதுவும் இல்லாமல் ஆக்கள் ஒரு அறிக்கை இந்த அரசாங்கமே ஏற்றுக்கொண்டிருக்கின்றது வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் பிரியோசனம் இல்லை, அது ஒரு மிக மோசமான ஒரு சட்டம். அதுக்கு பிறகும் இப்படி வந்து ஆக்கள் பழிவாங்கப்படுகின்றது என்றது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
தயவு செய்து இந்த அரசாங்கம் இந்த அறிக்கைகள் தொடர்பாக இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் தங்களே சொந்த ஒரு நிலைப்பாடாக ஏற்றுக்கொண்டிருக்கிற இடத்திலாவது இந்த விடயத்திலாவது அவர்கள் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
කාලය අවසන්. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ගරු සුනිල් හඳුන්නෙත්ති.